என்ன? ஐயோ, என்னை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்கன்னு ஓடி போயிட்டான். பாப்பா கிளி, பாப்பா கிளி. இங்கே இரு. என்ன பிங்கிமா அமைதியாகவே இருக்க? எந்திரிச்சு ஓடலையா? காலை விடுமா, காலை விடுமா, காலை. அம்மா சும்மா இருக்க முடியாதா? சும்மா இருக்கியா? இப்போ நான் எந்திரிச்சு போகட்டா? சும்மா இருக்கியா? நான் எந்திரிச்சு போகட்டா? பாப்பா கிளி, அப்படி தானே? ஏற்கே இங்கே வா, நான் டிஸ்டர்ப் பண்ணல, இங்கே வா, இங்கே வா, அந்தா நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், இங்கே வா. அம்மாடியா, வெளியே உட்காந்தா தானே டிஸ்டர்ப் பண்ணுற, நான் பாட்டுக்கு இங்கே வந்து உட்காந்துடுறேன். அப்படியா? ரொம்ப டிஸ்டர்ப் ஏ பாப்பா, டிஸ்டர்ப் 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 பண்ணிக்கிட்டே இருக்காங்க.